ஒவ்வொரு சிஸ்டமா புரிஞ்சுக்கோங்க. ஒர்க்கிங் கிளாஸ், அடுத்தது எக்கானமி, பிசினஸ் கிளாஸ், உலகம் முழுவதும் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுபவர்கள். உண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம சனாதன இந்து தர்மத்திலே ஒவ்வொரு வர்ணத்திற்கும் தனித்தனியான தெளிவான சூத்திரங்கள் இருக்கின்றன. அர்த்தசாஸ்திரம் ஒரே ஒரு புத்தகம் கிடையாது, அது ஒரு பெரிய தொகுப்பு அர்த்தசாஸ்திரம்ங்கிறது. ஆக்சுவலா அர்த்தசாஸ்திரத்தை பற்றி சொல்லுகின்ற சாஸ்திரங்கள் தெளிவா சொல்லுது, ஒரு அரசனால் கூட உலகத்தை ஒன்றாக்க முடியாது, ஒன்றிணைக்க முடியாது, ஒரு காமன் எஜெண்டாக்கள் எடுத்துட்டு வர முடியாது. ஒரு ரிலீஜியஸ் லீடராலையும் காமன் எஜெண்டாக்கள் எடுத்துட்டு வர முடியாது. ஆனா அந்த எக்கானமியில ஒர்க் பண்றவங்க ஒன்னா சேர்ந்தா ஒரு காமன் எஜெண்டாக்கள் எடுத்துட்டு வந்துட முடியும். அது எக்கானமிக்கே உரிய ஒரு சக்தி. இந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, யார் அந்த சிஸ்டத்தை மேனிப்புலேட் பண்ணி மற்றவர்களை வறுமையிலேயே வைத்திருப்பதன் மூலமாக தான் பணக்காரனாக இருக்கின்றானோ அவன் அந்த சிஸ்டத்துல அசுரன்.